நம்மள நிறைய பேருக்கு மெடிடேட் பண்ணினா நல்லதுன்னு தெரியும். ஆனா ரொம்ப கொஞ்ச பேர் தான் அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி அதை ப்ராப்பரா பண்ணுவோம். இன்னும் சில பேர் மெடிடேட் பண்ணும்போது தூக்கம் வர மாதிரி இருக்குன்னு ட்ரை பண்ணவே மாட்டாங்க. மெடிடேஷன் எப்படி பண்ணணும்னு சிம்பிளா சொல்லுவாங்க. அமைதியா ஒரு இடத்துல கண்ணை மூடி கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம மூச்சை மட்டும் கவனிக்கணும். கேட்க சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் ஒரு லெக்சர்ல இல்ல ஸ்பீச்ல இருக்கும்போது நம்மள அறியாமையே நமக்கு ஃபோக்கஸ் போயிடும். கவனிக்கிறத விட்டுட்டு வேற ஏதாவது பண்ண ஆரம்பிப்போம். இல்ல ஃபோன்ல நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஏன் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் நம்மளால இதெல்லாம் பண்ண முடியறதில்ல ஏன்னு சொல்றாரு Judson Brewer. இவர் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அண்ட் நியூரோ சயின்டிஸ்ட். இவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. இவரோட இந்த டெட் டாக்கோட சம்மரி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த டெட் டாக்கோட லிங்க், இவர் எழுதியிருக்கிற புக்ஸோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வணக்கம், நீங்க கேட்டுட்டு இருக்கிறது the next chapter podcast. நான் உங்க பிஜி. வாங்க இப்போ இந்த எபிசோட்குள்ள போலாம். ஏன் நாம ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறோம் ஆனா முடியறதில்ல? ஒரு நல்ல ஹேபிட் பழகணும் இல்ல ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவல்யூஷன்ல, அதாவது பரிணாம வளர்ச்சியில நம்மளோட கத்துக்கிற முறை தான் இதுக்கு காரணம். அதுக்கு பேரு ரிவார்ட்ஸ் பேஸ்ட் லேர்னிங் ப்ராசஸ்னு சொல்றாங்க. அதாவது வெகுமதி அடிப்படையிலான கற்றல் முறை. அப்படின்னா என்னன்னா, நம்ம பிரெயின் ஒரு ஒரு விஷயத்தையும் கத்துக்கும் போது மூணு ஸ்டேஜா வேலை பார்க்கும். ஃபர்ஸ்ட் ஆர்வம், புது விஷயமா இருக்கு, இது என்னன்னு பார்க்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட். செகண்ட் செயல், கத்துக்கிட்டதை செஞ்சு பார்க்கறது. மூணாவதா வெகுமதி, நாம செஞ்ச செயலுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறது. இப்போ நாம சாப்பிட்ற பொருளை பார்க்கும்போது நம்ம பிரெயின் என்ன பண்ணும்? நாம உயிர் வாழ தேவையான பொருள் இருக்குன்னு சொல்லும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அப்புறம் சாப்பிடுன்னு சொல்லும், அதுதான் செகண்ட் ஸ்டேஜ். சாப்பிட்ட உடனே இது டேஸ்ட் நல்லா இருக்கு, உடம்புக்கு தேவையான சக்தி இது கொடுக்குது, அப்போ இது என்ன, அடுத்து இது எங்க கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லும். இது தேர்ட் ஸ்டேஜ். இது அப்படியே ரிப்பீட் ஆகும். இது சிம்பிளா தானே இருக்கு. ஆனா நம்ம பிரெயின் இன்னும் ரொம்ப இன்டெலிஜென்ட். என்னென்ன விஷயம் பண்ணும்போது நாம சந்தோஷமா இருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்கும். சாப்பிடும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு அதுக்கு தெரியும். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அதை எப்படி ஃபியூச்சர்ல அவாய்ட் பண்ணலான்னு இந்த பிரெயின் பார்க்கும். அப்ப சாப்பிடும்போது நாம சந்தோஷமா இருந்ததால எப்பெல்லாம் நம்ம சோகமா இருக்கோமோ அப்பெல்லாம் நாம சந்தோஷமா இருக்கிறதுக்கு டேஸ்டான சாப்பாடை சாப்பிடுன்னு சொல்லும். அதனாலதான் நாம கோவமாவோ வெறுப்பாவோ சோகமாவோ இருக்கும்போது ஸ்வீட்ஸ், ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது மூட் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு விளம்பரத்துல கூட வருதே.
இப்போ சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தை எடுத்துக்கோங்க. நாம பார்த்து வியக்கிற இல்ல நமக்கு பிடிச்ச நடிகர் யாராவது சிகரெட் பிடிக்கிறத பார்த்தா எவ்வளோ ஸ்டைலிஷா இருக்கு பார்க்க. அப்ப நாமளும் அந்த மாதிரி மத்தவங்களுக்கு ஸ்டைலிஷா தெரியறதுக்கு இல்ல மத்தவங்க நம்மள மதிக்கணுங்கிறதுக்காகவே சிகரெட் பிடிச்சு பார்க்கலான்னு தோணும். அப்ப எப்பெல்லாம் நமக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை குறையுதோ இல்ல ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றோமோ அப்பெல்லாம் சிகரெட் பிடிக்க தோணும். இது ஒரு சைக்கிளா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு சங்கடமான நேரத்தை பிரெயின் எப்படி கையாளும்? இதுலயும் மூணு ஸ்டேஜ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இந்த சூழ்நிலையை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும். செகண்ட் ஸ்டேஜ் முன்னாடி சொன்ன மாதிரி தான் செயல். தேர்ட் ஸ்டேஜ் அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி வெகுமதி. என்ன பண்ணும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சோமோ அதை பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் அதிகமா சாப்பிட்றது, சிகரெட் பிடிக்கிறது, குடிப்பழக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள். இதுதான் செகண்ட் ஸ்டேஜ். அதை அப்படியே இனி வர்ற காலத்துலயும் பண்றது இது தேர்ட் ஸ்டேஜ். நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற மூளையோட இந்த முயற்சி சில நேரத்துல அது கெட்ட பழக்கங்கள் உருவாகிறதுக்கும் காரணமாயிடுது. அப்போ இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த மைண்ட் செட்டை மாத்தவே முடியாதான்னா கண்டிப்பா முடியும். அது ஒரு சிம்பிளான சொல்யூஷன் தான். நாம இந்த மாதிரி பழக்கங்கள்ல ஈடுபடும் போது அதை சண்டை போட்டு நிறுத்துறதுக்கு பதிலா அந்த நேரத்துல நம்ம மனநிலை என்னவா இருக்குன்னு கவனிக்கணும். ஜஸ்டின் அவர் லேப்ல இருக்கிறவங்க சிகரெட் பழக்கத்தை நிறுத்துறதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாரு. அதுல கஷ்டப்பட்டு இதை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணவங்க பல பேர் அதை பண்ண முடியாம தோத்துட்டாங்க. அடுத்ததா இதை நிறுத்துறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காம சிகரெட் பிடிக்கும்போது அந்த சிகரெட் எப்படி இருக்குன்னு கவனிக்க சொன்னாங்க. அப்பதான் சிகரெட்டோட டேஸ்டையே பல பேர் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல சில பேர் இது கெட்டு போன சீஸ் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சில பேர் இது கெமிக்கல்ஸ் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம பிரெயின் இது மாதிரி ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு தேவையான்னு யோசிக்க ஆரம்பிக்குது. நாம முன்னாடி பார்த்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அதாவது ஆர்வம், அதுல இருந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம பிரெயின்ல ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு. இந்த கெட்ட பழக்கங்கள் நமக்கு நல்லதில்ல, நிறுத்தணும் அப்படின்னு அதுதான் நமக்கு சொல்லும். ஆனா இதே ஏரியா நம்ம ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது வேலை செய்யாது. அதனால தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்போது நாம இதை பண்ணக்கூடாதே அப்படின்னு சொல்ற எந்த காரணமும் நமக்கு புரியாது. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல தான் பல பேர் திரும்பவும் விட்ட பழக்கத்தை திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நாம கஷ்டப்பட்டு ஒரு பழக்கத்தை நிறுத்தாம அதை பண்ணும்போது என்ன நடக்குது, என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற தெளிவான புரிதல் இருந்தாலே அதுவே கொஞ்சம் கொஞ்சமா அது மேல இருக்கிற பிடிப்பை குறைச்சிரும். அதுவே நாளடைவுல அதை போக்கிரும். அப்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல கெட்டதை நோக்கி நம்ம மைண்ட் ஓடாது.
இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை விடுறதுக்கு நமக்கு தேவையானது ஒன்னே ஒன்று தான், அதுதான் நம்மளோட ஆர்வம். ஒரு பழக்கத்துல நாம ஈடுபடும் போது நம்ம மைண்ட் என்ன நினைக்குது, நம்ம பாடியில என்ன ரியாக்ஷன்ஸ் நடக்குதுன்னு ஆர்வத்தோட கவனிச்சாலே இந்த சின்ன சின்ன மொமெண்ட்ஸுக்கு கண்டிப்பா இதை நாம பண்ண வேண்டியது இல்லைன்னு நம்ம பிரெயின் கன்வின்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நீங்க ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காத இல்ல உங்க பாடிக்கும் மைண்டுக்கும் தேவையே இல்லாத ஒரு விஷயத்த பண்றீங்கன்னா நீங்களும் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த டைம்ல நம்ம மைண்ட் அண்ட் பாடியில நடக்கிற ரியாக்ஷன்ஸை கவனிக்க ஆரம்பிங்க. ஸ்ட்ரெஸ்டான டைம்ல வேற என்ன நல்ல பழக்கத்தை ஃபாலோ பண்ணலான்னு கிரியேட்டிவா யோசிங்க. அதுவே நாளடைவுல உங்களை அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட வைக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு பேட் ஹேபிட்டை விட நினைச்சீங்கன்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்த்து இது உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இனி இந்த மாதிரி வேற ஒரு நல்ல டாபிக்கோட நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். பாய்.